kodaikanal போகும் மக்களே உஷார், lift கேட்டா கொடுக்காதீங்க. பார்த்தீங்களா என்ன பண்றாங்க? திண்டுக்கல் மாவட்டம் kodaikanal Perumal மலை பகுதியைச் சேர்ந்தவர் முனியாண்டி. இவர் பெயிண்டராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தினந்தோறும் பெருமாள் மலை பகுதியில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரம் கொடைக்கானலுக்கு இருசக்கர வாகனத்தில் மலைச்சாலையில் பயணித்து தனது பணியை முடித்துவிட்டு மாலை நேரத்தில் வீடு திரும்புவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் தனது பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது மலைச்சாலையில் செண்பகனூர் பிரிவு அருகே 3 இளைஞர்கள் அவசரமாக போக வேண்டும் என்று lift கேட்டு வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகே உள்ள நுழைவு வாயில் சோதனை சாவடியில் இறங்கி விடுகிறோம் என்று கூறி இருசக்கர வாகனத்தில் lift கேட்டு ஒரே பைக்கில் மொத்தம் 4 பேர் சென்றுள்ளனர். அப்போது நுழைவு வாயில் சோதனை சாவடிக்கு முன்பே 3 இளைஞர்களில் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை கொண்டு முனியாண்டியின் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். உடனே சுதாரித்த முனியாண்டி இருசக்கர வாகனத்தை சாலையிலேயே விட்டுவிட்டு சாலையில் சென்ற வாகனத்தில் தலையில் ரத்தம் வடிவதுடன் உதவி கேட்டுள்ளார். அப்போது சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் இறங்கி உதவிய போது 3 இளைஞர்களும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதில் முனியாண்டிக்கு தலையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டதால் அவரை kodaikanal அரசு மருத்துவமனையில் அனுமதித்து தலையில் 8 தையல் போடப்பட்டுள்ளது. தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த இளைஞர்கள் நடந்து சென்று பெருமாள்மலை பகுதியில் இருந்து பேருந்தில் ஏறி வத்தலக்குண்டு நோக்கி சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் கிடைக்கவே காவல்துறையினர் கெங்குவார்பட்டி சோதனை சாவடியில் இந்த இளைஞர்களை பிடித்து kodaikanal காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போது மதுரை திடீர் நகரைச் சேர்ந்த கார்த்திகேயன், சங்கரேஸ்வரன் மற்றும் 15 வயதுள்ள சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. இருசக்கர வாகனத்தில் lift கேட்டு சென்று இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்ல திட்டமிட்டதாகவும் 15 வயதுள்ள சிறுவன் முனியாண்டியின் தலையில் தாக்கியதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் சிவ கார்த்திகேயன், சங்கரேஸ்வரன் உள்ளிட்ட இருவர் மீதும் வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் காவல்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தெரியாதவர்கள் யாரும் இதுபோன்று lift கேட்டால் யாரும் தர வேண்டாம் என காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா நியூஸில் போடும்போது டீட்டெயிலாக போடணுன்றக்காக சொல்கிறாங்க.
இது வாங்குறதான் பிரச்சனையாண்ணே.
என்ன வண்டியே ரோட்டு முன்னாடி டூ வீலர் நிற்கிது.
அங்கே எப்பயுமே பஞ்சாயத்து.
ஏன்னா நியூஸில் போடும்போது டீட்டெயிலாக போடணுன்றக்காக சொல்கிறாங்க.
இது வாங்குறது தான் பிரச்சனையாண்ணே.
வண்டியே ரோட்டு முன்னாடி டூ வீலர் நிற்கிது.
ஏன்னா நியூஸில் போடும்போது டீட்டெயிலாக போடணுன்றக்காக சொல்கிறாங்க.
இது வாங்குறது தான் பிரச்சனையாண்ணே.
வண்டியே ரோட்டு முன்னாடி டூ வீலர் நிற்கிது.
எப்பயுமே பஞ்சாயத்து.